எப்போவுமே திமுகங்கிறது வந்து கருணாநிதி குடும்பத்தின் கொத்தடிமைகள் கட்சி. அது சீனியர் மினிஸ்டர்ஸே இன்பநிதி ஸ்டாலினுக்கும் நாங்கள் வந்து சபார்டினேட்டாக இருக்க இஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரை நீங்கள் விளையாட்டு மந்திரின்னு சொல்லுங்கள், இல்லை விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்கள், அல்லது துணை முதல்வர் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள். கண்டென்ட் என்ன? சனாதன ஹிந்து தர்மத்தின் எதிரி Udhayanidhi, that is the content. கல்கட்டாவில் பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட விஷயம், அதுக்கு போராட்டம் நடத்தாத செல்வ பெருந்தொகையை அவர் என்ன பித்தலாட்டம் நடக்கிறது தமிழ்நாட்டில்? மூணு கோடியே அறுபது லட்சம் உறுப்பினர்கள் இதுவரை சேர்ந்திருக்காங்க
தமிழகத்தில், இந்திய இந்தியா தமிழகத்தில்
இந்தியா தமிழ் பிரேக்கப் தெரியும் நம்ம மொத்தம் டோட்டல் வந்து ஆல் இந்தியா நம்பர் தான் வரும். வந்து கல்கட்டாவில் பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட விஷயம், அதுக்கு போராட்டம் நடத்தாத செல்வ பெருந்தொகையை அவர் என்ன பித்தலாட்டம் நடக்கிறது தமிழ்நாட்டில்? More serious matters are there. அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் இது ஒரு சாதாரண விஷயம்.
உங்களை
சார், ஒரே நாடு ஒரே.
ஆனால் அதுக்குள்ளே இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வருது, ஹரியானா தேர்தல் வருது, ஜம்மு காஷ்மீர் வருது, ஜார்க்கண்ட் வருது. அப்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மக்களுக்கும் நிர்வாகத்துக்கும் எப்போ பாரு ஏதோ ஒரு தேர்தல், அதிலேயே கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அதனால் வளர்ச்சி திட்டங்களில் நம்மால் கவனம் செலுத்த முடியலைங்கிறனால தான் ஒரே தேர்தல்னு ஒரே காலகட்டத்தில் தேர்தல் பார்லிமெண்ட்டுக்கு தனியாக நடக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது இன்னும் சில சட்டங்கள் திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு மாநிலத்தில் அரசு கவிழுமானால் அதை எப்படி ஏற்றுக்கிறது, அதை வந்து மாற்று அரசு எப்படி கொண்டு வருது என்பது பற்றியெல்லாம் அதெல்லாம் பாராளுமன்றம் தக்க சட்டங்களை நிறைவேற்றி அரசாங்கம் இதை செயல்படும்.
சார்
எப்போவுமே திமுகங்கிறது வந்து கருணாநிதி குடும்பத்தின் கொத்தடிமைகள் கட்சி அது. அதனால் அது வந்து இப்போ சீனியர் மினிஸ்டர்ஸே இன்பநிதி ஸ்டாலினுக்கும் நாங்கள் வந்து சபார்டினேட்டாக இருக்க இஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கொடுத்தா என்ன ஆகும்?
உதயநிதிக்கு முதல் துணை முதல்வர் பதவி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் லேபிளை மாற்றுறதுனால ஏதாவது மாற்றம் வரப்போகிறதா? அவரை நீங்கள் விளையாட்டு மந்திரின்னு சொல்லுங்கள், இல்லை விளையாட்டாக மந்திரியாக இருக்காருன்னு சொல்லுங்கள், அல்லது துணை முதல்வர் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள். கண்டென்ட் என்ன? சனாதன ஹிந்து தர்மத்தின் எதிரி Udhayanidhi, that is the content. அதனால் ஒன்றும் மாற்றம் இருக்க போதில்லை. Let them call him by any.
திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மாநாடு சார்.
அது மது ஒழிப்பு மாநாடா? வெட்கக்கேடான மாநாடு. ஏன்னா அவர் மாண்புமிகு முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, என்ன சொல்லணும்? மது விலக்கை அறிவிக்கணும்.
என்னைக்கு பண்ணுவீங்க அப்படின்ல கேட்கணும். இப்போ திமுக மினிஸ்டர்ஸே ரெண்டு பேர் போகிறாங்கன்னா அதில் அவர் வந்து ம அதுக்கு போட்டிருக்கிற கமிட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏதோ மத போதகர்கள் மாநாடு மாதிரி இருக்குது, என்ன மதுவிலக்கு மாநாடாக தெரில. So it's a farce. Thank you.
Vijay வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
வேறு என்ன பண்ணுவார்?
அது உங்களுடைய பார்வை.
அது திராவிடியன் ஸ்டாக்கோட சில பேருக்கு ஒரு பிரமை, அதே கொள்கைகளை சொன்னா தான் நமக்கு ஓட்டு போடுவாங்களோன்னு. அதே கொள்கைகளை அடாப்ட் பண்ணுற இன்னொரு கட்சி எதுக்கு? டெட் வுட்டு தானே, எக்ஸ்ட்ரா ஃப்ளஷ். அதனால் அவங்க வரட்டும், திமுகவோட ஓட்டுக்கள் அவரும் பகிர்ந்துக்குவார், நல்லது தான்.
vijay நிறைய